அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். தேசிய அளவிலான சிலம்பம் போட்டியில் தங்கப்பதக்கம் வென்று தஞ்சைக்கு பெருமையை சேர்த்துள்ளார் கீழவாசல் முள்ளுக்கார தெரு பகுதியை சேர்ந்த புவனேஸ்வரி, சுரேஷ் ஆகியோரின் மகள் பவித்ரா. இவர் தஞ்சையில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளியில் 8ஆம் வகுப்பு படித்து வருகிறார். சிறு வயது முதலே நாட்டியம், பாடல், சிலம்பம், ஓவியம் வரைதல் என பல்வேறு கலைகளிலும் ஆர்வம் உடையவர். தான் 4ஆம் வகுப்பு பயிலும் போது பரதநாட்டியம் பள்ளி அருகே சிலம்பம் கற்றுக் கொடுப்பதை பார்த்த இவருக்கு சிலம்பம் சுற்ற ஆர்வம் ஏற்பட்டு சிலம்ப பள்ளியில் சேர்ந்து தனது முயற்சியால் பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்றுள்ளார். இதேபோல் திருச்சி, பட்டுக்கோட்டை, ஒரத்தநாடு, சென்னை உள்ளிட்ட பகுதிகளில் நடைபெற்ற விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்றுள்ளார். இவர் சிலம்பம், சுருள்வாள் என அனைத்து கலைகளிலும் தேர்ச்சி பெற்று கடந்த மாதம் கோவாவில் நடைபெற்ற மத்திய விளையாட்டுத் துறையின் இளையோர் விளையாட்டுப் போட்டி நடைபெற்ற நிலையில் இதில் 14 வயதுக்குட்பட்டவருக்கான சிலம்பம் சுருள் வாள் மற்றும் போட்டியில் தேசிய அளவில் முதலிடம் பெற்று தங்க பதக்கம் பெற்றுள்ளார். மேலும் தேசிய அளவில் சர்வதேச அளவிலும் நடைபெறும் போட்டிகளில் பங்கேற்று பல பதக்கங்களை பெற வேண்டும் என்பது தனது நோக்கம் எனவும், இதற்கு அரசு உதவி செய்ய வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்துள்ளார். இந்த வெற்றிக்கு உறுதுணையாக இருந்த தனது பள்ளி ஆசிரியர்கள், பெற்றோர், பயிற்சியாளர் என அனைவருக்கும் நன்றி தெரிவிப்பதாகவும் தெரிவித்தார். தேசிய அளவில் வெற்றி பெற்று சொந்த ஊர் வந்து அவருக்கு பெற்றோர், ஆசிரியர்கள், பயிற்சியாளர் ஆகியோர் வாழ்த்து தெரிவித்தனர். இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.